ورحمة الله وبركاته. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: يا أيها الرسل كلوا من الطيبات واعملوا صالحا. وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات، أو كما قال عليه الصلاة والتسليم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியவர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, நாமெல்லாம் அடிக்கடி ஒரு ஹதீஸை கேட்டுக்கொண்டே இருப்போம். இன்னமல் அஅமாலு பின்னியாத், செயல்கள் யாவும் நம்முடைய நிய்யத்தை கொண்டே அது நன்மையை தரக்கூடியதாக அமைகிறது. இன்னும் சொல்ல போனால் செயல்கள் யாவும் நம்முடைய நிய்யத்தை கொண்டே அது ஒரு செயலாக உருவம் பெறுகிறது, இல்லை என்றால் அது ஒரு வீணான ஒன்றாக ஆகிவிடுகிறது என்றெல்லாம் இமாம்கள் பல கருத்துக்களை சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ். இன்னமல் அஅமாலு பின்னியாத், செயல்கள் யாவும் எண்ணங்களை கொண்டே அமைகிறது. நாம் ஒரு செயலை செய்கிறோம் என்று சொன்னால் அந்த இடத்திலே அந்த செயலுக்கான எண்ணம் தூய்மையாக, சிறந்ததாக, நல்லதாக இருந்தால் அந்த செயல் சாதாரணமான ஒரு செயலாக இருந்தாலும் ரப்புடைய பார்வையில் அது வணக்கமாக, வழிபாடாக, நன்மைக்குரியதாக மாறி போகிறது. யோசித்து பாருங்கள், நாம் ஒரு குறிப்பிட்ட கட்டத்தை அடைந்ததும் சம்பாதிக்க தொடங்குகிறோம். படிப்புகள், கல்வியினுடைய தேடல்கள், இதையெல்லாம் முடித்ததும் இனிமேல் நாம குடும்பத்திற்காக சம்பாதிக்க வேண்டிய சூழல், ஏன் நமக்காக வேண்டி சம்பாதிக்க வேண்டிய சூழலுக்கு நாம் ஆளாகிறோம், சம்பாதிக்கிறோம். சம்பாதிக்கத்தானே வேண்டும். உத்தியோகம் என்பது, ஒரு வேலையில் இருப்பது என்பது நமக்கான ஒரு அழகு. புருஷனின் லட்சணம் என்பது அவர் ஒரு வேலையில் இருப்பது. இது எல்லோரும் நாம் எல்லாம் தெரிந்திருக்கிறோம் இல்லையா? அதற்கு தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிகப்பெரிய பகுதியை ஆட்சி செய்த ஒரு மன்னர். மக்களின் தேவைகளை பார்த்து பார்த்து செய்து கொடுத்தவர். எங்கே மக்களுக்கு ஏதேனும் குறைகள் இருக்குமோ என்று மக்களின் குறை தீர்க்க தீர்ப்பதற்காக வேண்டி ராத்திரியிலே மாறுவேடம் அணிந்து மாறுவேஷம் போட்டு அப்படியே உலா வருவார்கள் ஊருக்குள்ளே. மன்னரை பற்றி என்ன ஒப்பீனியன் இருக்கிறது என்பதை அறிவதற்காக. அப்படி ஒரு நாள் வருகிற போது இரண்டு மனிதர்கள் எதிரில் வந்தார்கள். அவரிடத்தில் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறார்கள், தாவூதின் ஆட்சி எப்படி இருக்கிறது? அவங்க நபியாக ஆக்கப்படலை, இப்போ வரைக்கும் அவங்க மன்னராகத்தான் இருக்கிறாங்க. இதற்கு பின்புதான் அல்லாஹ் தஆலா நபியாக தாவூதின் ஆட்சி எப்படி இருக்கிறது? அப்ப அந்த ரெண்டு பேரும் சொன்னாங்க, ரொம்ப நீதம், நேர்மை, நல்ல மனிதர், அதிலெல்லாம் எந்த மாற்று கருத்தும் இல்லை, மக்களின் தேவைகளை அற்புதமாக நிறைவேற்றி தருகிறார். என்ன அவருக்கென ஒரு ஒரு சம்பாத்தியம் இல்லாம பைத்துல் மாலில் இருந்து மக்களின் பொது வரி பணத்திலிருந்து தனக்கான செலவுகளுக்கு அவர் எடுத்துக் கொள்கிறார். அது ஒன்றுதான் அவருக்குள்ள மைனஸ், மற்றதெல்லாம் பிளஸ் தான் அப்படின்னு அந்த ரெண்டு பேரும் போகிற போக்கில் அவங்க சொல்லி போட்டாங்க. தப்சீர்ல எழுதுறாங்க, அந்த ரெண்டு பேரும் மனிதர்கள் அல்ல, மனிதர்களின் உருவத்தில் வந்த மலக்குகள். அல்லாஹ் அனுப்பி உணர்த்துறான். உடனே இவங்க என்ன செஞ்சாங்க, அவங்களுக்குன்னு ஒரு மிஹ்ராப் இருந்துச்சு. தாவூத் அலைஹிஸ்ஸலாமுக்கு என்ற அந்த பள்ளியில தனி மிஹ்ராப், அதற்குள்ளே நின்று தொழுவாங்க. அந்த மிஹ்ராபில் போனாங்க, தொழுதாங்க. ரப்பிடத்தில் அழுது மன்றாடி, எனக்கு ஒரு உத்தியோகத்தை நீ கற்றுக்கொடு, அதாவது எனக்கு ஒரு வருமானத்திற்கான வழியை ஏற்படுத்திக் கொடு. அப்பொழுதுதான் அல்லாஹ் அவர்களுக்கு இரும்பை உருக்கி அதிலிருந்து போர் கவசங்கள் செய்யக்கூடிய ஒரு கலையை கற்றுக் கொடுத்தார், ஒரு ஒரு தொழிலை கற்றுக் கொடுத்தார். அன்னைக்கு தான் உலகத்தில இரும்பு என்பது உருக்கப்பட்டது. இரும்பு அது படைக்கப்பட்டாச்சு, பூமியில இருந்துச்சு. ஆனால் தட்டையாக பலகை போல அப்படியே கிடக்கும். அதை நம்ம விருப்பத்திற்கு கம்பியாக, ஜன்னலாக, வேற ஏதேனும் ஒரு ஒரு பொருளாக நாம் அதை வளைக்கிறோமா நெளிக்கிறோமா இல்லையா? அந்த வளைத்தல் நெளித்தல் என்பது முதல் முதல்ல தாவூத் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் தஆலா கற்றுக் கொடுத்தார். அதற்கு முன்பாக அதற்கு முன்பு இரும்பு அது வளைந்ததே இல்லை, நெளிந்ததே இல்லை. இரும்பு இரும்பு தான் அப்படி கிடக்கும், பட்டையாக கிடக்கும். நம்ம போட்டுக்கொள்ள பலகைகள் அந்த மாதிரி கிடக்கும். இப்ப பாருங்க, நம்ம ஜன்னலுக்கு அது வளைச்சிருக்கிறோம், கம்பிக்கு நம்ம வளைச்சிருக்கிறோம், பல மாதிரி தோற்றங்களே இருக்கு. அப்படின்னு செஞ்சிருக்காங்க. போர்க்கவசம்லாம் இருக்குல்ல, அந்த யுத்த காலத்துல போடுறாங்க, எல்லாத்தையும் தாங்க இந்த அளவுக்கு ஹாஃப் ஷர்ட் மாதிரி இருக்கும். அது பாருங்க அப்படியே வாசலா. இப்ப இதை வந்து முத முதல்ல உண்டாக்குறது தாவூத் அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ் தஆலாவே அதை கற்றுக் கொடுத்தான். வஅல்லம்னாஹு, நாங்கள் தாவூத் நபிக்கு கற்றுக் கொடுத்தோம். சன்அத்த லபூசின் லக்கும், உங்களுக்கான போர் கவசங்களை தயாரிக்கக்கூடிய கலையை கற்றுக் கொடுத்தோம். லிதுஹ்சினக்கும், ஏனென்றால் அந்த போர் கவசம் உங்களை எதிரிகளின் வாளில் இருந்து, எதிரிகளின் அன்பில் இருந்து பாதுகாக்கும். அப்போ தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் தஆலா அந்த கலையை கற்றுக் கொடுத்தார். கற்றுக் கொடுத்துட்டு அல்லாஹ் சொல்லிட்டா, நீங்க வந்து அதுவே பொழப்பாக இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. அதனால அவங்க என்ன செய்வாங்க, தினமெல்லாம் ரொம்ப ஆசைக்கும் பேராசைக்கும் உள்ளாகி நிறைய சட்டைகள் எல்லாம் செய்ய மாட்டாங்க. ஒன்று இரண்டு மூன்று, ஒன்று இரண்டு தான். இத்தனைக்கும் அந்த இரும்பு வந்து அல்லாஹ்வுடைய ஒரு பெரிய அற்புதம். அவங்க ஒன்றும் செய்ய மாட்டாங்க.
அந்த இரும்பு அவங்களுக்கு முன்னால் அப்படி மாவு மாதிரி அப்படி உருகிடும். இதெல்லாம் ஒரு முஅஜிஸா, ஒரு அற்புதம். இரும்பு கிடக்கல, அது வந்து அப்படியே நம்ம வந்து குழைத்த மாவு பார்த்து தோசை கூட மாவு நல்லா குழைச்சி நம்ம வந்து மிக்சியில் அது கிரைண்டர்ல போட்டு அரைச்சி அது மாதிரி அதை எடுத்து அவங்க என்ன மாதிரி ரெடி பண்ணணும், வட்டமா அல்லது வேற ஏதேனும் ஒரு ரவுண்டு கட்டிங்கா ஷேப்பிங்கா எல்லாம் அதை பண்ணணும். ஆனா ஒன்று அல்லது இரண்டு நம்மளால தான் என்ன செய்வோம், இப்படி அப்படியே அல்வா மாதிரி நமக்கு அந்த மாவு இந்த இரும்பு கிடைக்கிறதுக்கு நாம அவா பிடிச்சி நூறு சட்டைகளை செஞ்சு ஓமான்னு பெரிய கட்டடம் கட்டிடும். அதாவது ஒன்று ரெண்டு செஞ்சு அதுல வரக்கூடிய வருமானத்தை கொஞ்சம் தனக்கு எடுத்துட்டு கொஞ்சம் சதகாக்கள் செஞ்சுவாங்க, தர்மங்கள் செஞ்சுவாங்க. ஆக ஹலாலானதை சம்பாதிக்க வேண்டும், ஹலாலான ஒரு சம்பாத்தியம் வேண்டும் என்பதை தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நமக்கு உணர்த்தி தந்தார்கள். அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, சம்பாத்தியத்திலேயே மிக உயர்ந்த சம்பாத்தியம் என்பது தாவூத் நபியுடைய சம்பாத்தியம் தான். ஏனென்றால் அவர் தன்னுடைய கைத்தொழிலை மூலதனமாக கொண்டு அவருடைய உணவு தேவையை நிறைவேற்றினார். அப்ப நமக்கென ஒரு கைத்தொழில் இருக்க வேண்டும், நமக்கென ஒரு வருமானம் இருக்க வேண்டும். ஆக முதல் கட்டமாக நமக்கு நாம் யதார்த்தமாக ஒரு தொழில் அல்லது வேலைகள் செய்ய முடியாது. இதுல கூட நிய்யத்து அற்புதமாக இருந்தால் அது இபாதத். காலையில பத்து மணிக்கு நம்ம கோட் சூட்டு போட்டு வேலைக்கு போறோம். என்ன நியத்துல போறோம்னா வேலைக்கு போறோம். சாயந்தரம் அஞ்சு மணிக்கு அதே கோட் சூட் கலையாம வர்றோம். சில சமயத்துல சுருங்கி பெருங்கி வர்றோம். ஏன் வேலைக்கு போயிட்டு வர்றோம். இந்த தினம் போறதும் வர்றதுமா இருக்கிற இந்த செயல் கூட நம்முடைய நிய்யத்தை கொண்டு இபாதத்தாக மாறும். பள்ளியில வந்து தொழுகிறோமா இல்லையா இபாதத், ரமலானுடைய காலத்தில் நோன்பு வைக்கிறோமா இல்லையா இபாதத், அது மாதிரி ஒரு லிஸ்ட்ல அதையும் அல்லாஹ் சேர்த்தாங்க. அதையும் வந்து என்ன செஞ்சாங்க சேர்த்தாங்க. சாதாரணமான ஒரு அமல், அதாவது சாதாரண அமல் சொன்னா வாழ்க்கையினுடைய அத்தியாவசிய அமல். எந்த ஆணும் எந்த ஆண்களும் அந்த சம்பாத்தியம் என்பதிலிருந்து விலக மாட்டாங்க. அது ஒரு அவசியம். எப்படி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு அழகோ அது போல ஆண்களுக்கு சம்பாத்தியம் என்பது அழகு. அப்ப அந்த சம்பாத்தியத்தை கூட அவர்களுடைய நிய்யத்தை கொண்டு அதை இபாதத்தாக மாற்றிக்கொள்ள முடியும். ஏன் நான் இன்னொரு ரகசியத்தை உடைச்சு சொல்வேன். என்னன்னா, அந்த சம்பாத்தியத்தை உருப்படியான நிய்யத்தை கொண்டு மறுமையில் அவர் ஜொலிக்க முடியும். அல்லாஹ்வுக்கு முன்னால் ஆச்சரியமா இருப்பாரு. மறுமையில நாம வந்து ரப்புக்கு முன்னால நெஞ்சு நிமிர்த்திக் கொண்டு சந்தோஷமாக முகமெல்லாம் பிரகாசிக்கக்கூடிய நிலையில் வர்றதுங்கிறது நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் ஏதோ ஒரு பெரிய அமலுக்குள்ள அதெல்லாம் ஒளிஞ்சிருக்குது, அதெல்லாம் செஞ்சாதான் மறுமையில நம்ம அல்லாஹ்வுக்கு முன்னால பிரகாசமா வர முடியும்னு நினைக்கிறோம். சம்பாதிக்கிற சம்பாத்தியத்தை நாம் உழைக்கிற உழைப்பை ஒரு சரியான நிய்யத்தை கொண்டு உழைத்தால் மறுமையில் நாம் அல்லாஹ்விடத்தில் பிரகாசம். என்ன நிய்யத்து வேணும்?
என்பதை இன்ஷா அல்லாஹ் நம்ம நாளைக்கு நாளைக்கு பார்ப்போம். ஆக சம்பாத்தியத்திற்கென்று ஒரு அற்புதமான நீயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தார். வல்ல நாயன் நம்முடைய உழைப்புகளை, உத்தியோகங்களை பரக்கத்தானதாக ஆக்கல் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.